ஒரு மாதிரி ஒரு டவர், அதான் ஸ்ரீலங்கா லைட் ஹவுஸ் டவர். இங்க பதினெட்டு கிலோமீட்டர் டவர், அது தலைமன்னார் லைட் ஹவுஸ் டவர்.
இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்காம்ல ஸ்ரீலங்கா டவரு.
அதான் நம்ம பார்டர் எல்லை டவர். அதான்
இல்லை டேஸில் இது மூலியமாக பார்த்தோம்னா லைட்டாக தெரியுது அப்படின்றாங்க. அதுதான் இது பார்க்குறதுக்கு எவ்வளோவா? இருபது ரூபாயா? பார்ப்போமா?
எதுக்காப்புல தெரியுது இல்லைம்மா, அதான்
வேற எங்கேயும் இருக்கா இல்லை இது மட்டும் தானா?
திருவிழா போய் லைனில் போடி.
இது மட்டும் தான்.
வா லைன் பிடிச்சி பார்ப்போம். வந்து வந்தாச்சு, ஸ்ரீலங்கா கழுதையை பார்த்துட்டு போயிடுவோம்.
நான் வந்து பார்க்கும்போது இருபது ரூபா வாங்கினாங்க.
இந்தாங்க கேட்போம்.
சப்போஸ் கொடுக்க வேண்டிய ஆறரை லட்சத்தை கொடுத்தாருன்னா நாங்கள் ஸ்ரீலங்கா டிக்கெட்டை போட்டு போயிடுவோம்.
ஆமாம், சகோபுரம் ஒரு ஆறு லட்ச ரூபா எங்களுக்கு தரணும், தர முடிக்காரு.
கொடுத்தா நாங்கள் நேராக ஸ்ரீலங்காலே இறங்கிடுவோம்.
உடனே ஸ்பாட்டில் போயிடலாண்ணே. சகோபுரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணணும், எப்போ தாரீங்க ஆறு லட்ச ரூபாயா அப்படின்ட்டு வீடியோ கையில் கமெண்ட் பண்ணி விடுங்க.
நீங்கள் வந்து கமெண்ட்ல போட வேணாம். அந்த டயத்தில் வந்து நீங்கள் புக்கு எடுத்து எழுதிடணும்.
அந்த இதில் ஆமாம் எழுதி அந்த இதை சைன் பண்ணி இதில் காட்டுங்கண்ணே. இது மட்டும் தான் பார்க்குறேன்.
ஒன்று தான் போகிறேன்.
சரி ரைட்டு, இதை பார்ப்போம், பார்த்துட்டு வருவோம். என்ன அதில் தெரியுதான்னு பார்ப்போம்.
தமிழ் தமிழ் பாருங்க பாருங்க.
தமிழ் தமிழ் தான், ஆளை பக்கம் தமிழ் மாதிரி தெரியலையா?
ஒரு கண்ணு மூடி ஒரு கண்ணு மூடிட்டு ஒரு கண்ணு பார்க்க தம்ப முடியல சார். எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்களா?
ஒரே மாதிரி தான்.
கடல் தெரியுதா? கடல் ரெண்டு கடல் சங்கமம். உங்களுக்கு இடது பக்கம் வங்காள விட வலது பக்கம் இந்திய பெருங்கடல் ரெண்டு கடல் சங்கமம். கன்னியாகுமரியில மூணு கடல் சங்கமம், ரெண்டு கடல் சங்கமம். அதை தாண்டி மணல் திட்டு இருக்குதா? ஃபர்ஸ்ட் மணல் திட்டு, அதான் ராமர் கோட்டை பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அடியில தான் பாலம் இலங்கை வரைக்கும் போது மணலும் கடல் மூடிடுச்சு அந்த பாலத்தை. அதுக்கப்புறம் கடல், அப்புறம் மணல். லாஸ்ட் மணல் திட்டுல டவர் ஒன்று தெரியுதா கருப்பு கலர்ல? அதான் ஸ்ரீலங்கா லைட் ஹவுஸ் டவர். இங்க இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டவர். அது தலைமன்னார் லைட் ஹவுஸ் டவர். அதான் நம்ம பார்டர் எல்லை டவர். அதான் அதை தாண்டி மீன் பிடிக்க போய் தான் மீனவெல்லாம் பிடிச்சிட்டு போயிடும் இலங்கை கடற்படை. அதான் நம்ம பார்டர்னா பவுண்டரி. அதான்
இது கேமரால தெரியுமா வச்சா?
தெரியாது சார்.
தெரியாதுண்ணே.
ஒரு கண்ணு முடிச்சு ஒரு கண்ணு பாருங்க. கடல் தெரியுங்களா? கடல் ரெண்டு கடல் சங்கமம்.
ஆமாம்.
உங்களை இடது பக்கம் வங்காள விட வலது பக்கம் இந்திய பெருங்கடல் ரெண்டு கடல் சங்கமம். கன்னியாகுமரியில் மூணு கடல் சங்கமம், ரெண்டு கடல் சங்கமம். அதை தாண்டி மணல் திட்டு தெரியுதா?
ம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட் மணல் திட்டு, அதான் ராமர் கோட்டை பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அடியில தான் பாலம் இலங்கை வரைக்கும் போது மணலும் கடல் மூடிடுச்சு அந்த பாலத்தை. அதுக்கப்புறம் கடல், அப்புறம் மணல்.
ம்
லாஸ்ட் மணல் திட்டுல டவர் ஒன்று இருக்கா கருப்பு கலர்ல? அதான் ஸ்ரீலங்கா லைட் ஹவுஸ் டவர்.
ஆமாம்.
இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் டவர்.
சரி சரி.
அது தலைமன்னார் லைட் ஹவுஸ் டவர். அதான் நம்ம பார்டர் எல்லை டவர். அதான் அந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்க போய் தான் மீனவர்களை பிடிச்சிட்டு போயிடறான் இலங்கை கடற்படை. அதான் நம்ம பார்டர்னா பவுண்டரி.
ம்
அதான் சார்.
சரி ரைட். அதான் ஸ்ரீலங்காண்ணே அந்த டவர் தான்.
ஆமாம், அதான் பார்டர், ஸ்ரீலங்கா பார்டர் தான்.
இதுல இருந்து பார்த்தா தெரில, இங்கே பார்த்தா நல்லா தெரியுதுண்ணே.
சங்கம் தாண்டி மணல் திட்டு ஃபர்ஸ்ட் மணல் திட்டு, அதான் ராமர் கோட்டை பாலத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
கேமரால தெரில, பட் நம்ம இதில் பார்க்குறப்ப வந்து தெரியுது. கடலும் ஒரு டவர் இருக்குது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
அடியில தான் பாலம் இலங்கை வரைக்கும் போது மணல் கடல் மூடி, அதுக்கப்புறம் கடல், அப்புறம் மணல்.
இதே மாதிரி மணல் திட்டு அங்கே ஒன்று தெரியுது, ஒரு டவர் தெரியுது, முடிஞ்சு.
லாஸ்ட் மணல் திட்டு டவர் ஒன்று தெரியுதா? கருப்பு தலைமன்னார் லைட் ஹவுஸ் டவர்.
பில்டிங்ல தெரியும். ஆ இல்லை இல்லை எதுவும் தெரியாது.
அதான் நம்ம பார்டர் எல்லை டவர்.
ஒரே ஒரு கருப்பு கலரில் ஒரு டவர் இருக்குது.
அந்த எல்லையை தாண்டி மீன்
இதே மாதிரி மணல் திட்டு இருக்குல்ல, அதே மாதிரி அதை தாண்டி ஒரு மணல் திட்டு இருக்குது. அதில் ஒரு சின்ன டவர் இருக்குது, அவ்வளோதான். இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு இருபது ரூபா.
அதான் நம்ம பார்டர் பவுண்டரி தான் சார்.
ஆனால் பார்க்கலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டு இருபது ரூபா கொடுத்தா அதை பார்த்துட்டு போயிடலாம். பார்க்க முடியாது. தெரியுதா?
நாலு பேர் வேற யாரும் பார்த்துக்கலாம்.
நல்லா இருந்துச்சா? ஆ இந்த இருங்க வரேன் மக்களே, பார்க்கலாம், வந்தால் பாருங்கள். பார்க்கறதுக்கு இருபது ரூபாய்க்கு ஒருத்து தான் அது. இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்க முடியாமல் போகிறதுக்கு ஸ்ரீலங்கா இது கொடுத்தாலும் போக முடியாது. அதில் உள்ள ஒரு லைட் ஹவுஸாவது நம்ம பார்த்த திருப்தியோட போய்க்கலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கே பேர் பெருசாக ஒன்றும் இருக்காது, சாப்பாடு தான் இருக்கும். மீன் சாப்பாடு, இறாலுகெல்லாம் நல்லா வெயிட்டாக சாப்பிட்லாம். மற்றபடி இங்கே பெருசாக எதுவும் இருக்காது.
அதே மாதிரி கடல் சங்கமிக்கிறது.
அப்படியே கடல் இதுகள்லாம் பார்த்துக்கலாம். ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடம் இது. ரெண்டு கடல் சங்கமிக்கிற பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம்.
சரி ரைட், ஐநூறுரூவாய்க்கு சில்லறையும் மாற்றியாச்சு. அங்கே போவோம், ஃபோட்டோ எடுக்க எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஆ ஆ வாங்க, கடல் இருக்குது, குளிச்சுக்கலாம். நீங்கள் வந்தால் நீங்கள் வாரீங்கன்னா ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா குளிக்கிறதுக்கான செட்டு போட வந்துக்கோங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு அதுக்கெல்லாம் காஸ்டியூம்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நீங்கள் கடலில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய்க்கலாம்.
நல்லா ஜாலியாக குளிக்கலாம், நல்லா ஜாலியாக குளிக்கலாம்.
ஆமாம், நல்லாயிருக்கும். கடல் சீட்டம் அதிகமாகவும் இருக்குது. கடல் அதே மாதிரி ஆண் கடல் பெண் கடல் இருக்குது போல்.
ம் இந்த இருக்கு.
சீட்டம் கம்மியாக உள்ள கடலும் இருக்குது.
இது வந்து சீட்டம் கம்மியாக இருக்கு.
இந்த சைடு இந்த சைடு அடிக்கிறதெல்லாம் சீட்டம் அதிகமாக இருக்குது ஆண் கடல். இந்த சைடுலாம் சாந்தமாக இருக்குது பெண் கடல்.
பெண்கள்
ஆனால் நிஜத்தில் அப்படியே இருக்குது, ஆண்கள் தான் சாந்தமாக இருக்காங்க, பெண்கள் தான் பொங்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடலில் மட்டும் தீங்குன்னா ஆண் கடல், இது பெண் கடலும் வச்சுருக்காங்க. என்ன பண்ண, ஆண்கள்னாலே இழிச்ச வைங்க தானே. இது பெண் கடல், அது ஆண் கடல். ஆண் கடல் நீங்கள் குளிச்சுக்கலாம். தலைகீழாக தான் குதிக்க போகிறேன். வா கபிசே. ம் இல்லை மேலே ஏறல, மேலே ஏறி இறங்கல. ஏறு. ஆ ஏறு.
பேண்ட்டு
பேண்டுக்கு என்ன, பேண்டு தான், எல்லாரும் பேண்டு தான். நாங்கள் என்ன ட்ரௌசராக போட்டிருக்கோம்? பேண்டு இது எலாஸ்டிக்காக வேற இருக்கும், ஒரத்தாவும் இருக்காது. குதிரை சவாரி போகலாம்ல. கபிசு போறியா? கபிச குதிரை சவாரி ஏற்றி விடுமா? எவ்வளோ கேப்பமா? ஆ கபிச நீ போ. கபிசை மட்டும் குதிரை சவாரி ஏற்றி விடுவோம், நீ தான் கரெக்டாக.
என் வீட்டு
நாங்களாம் போயிட்டோம், எங்களுக்கு பழகி போச்சு. நீ போ, வா கபிசு வா. எவ்வளோ கேட்போம்?
ரைடு நூறுரூவா சார். லாஸ்ட் வரைக்கும் போகணும். கடைசி
ஒரு கம்பு தெரியுது, அது நூறுரூவா.
எவ்வளவு?
அந்த ஒரு கம்பு தெரியுதுல, இங்கே ரெட் கலரு கொடை வச்சிருக்காரு, அதை தாண்டி
அந்த ஒரு குத்தி வச்சுருக்காங்களே, ஆ அதில் போயிட்டு திருப்பி கூட்டு வருவாங்களா? இந்தா கபிசு மைக் வச்சுக்கோ. ஏறு நூறுரூவாயாம். நீ கத்துறது இதில் தான் கேட்கும்.
கேமராவை சேஃபாக பிடிச்சிக்கிறணும்.
கேமராவெல்லாம் அவங்க கையில் கொடுத்தா செட் ஆகாது, நம்ம எடுப்போம்.
போயே ஆகணுமா?
வீடு எடு, வீடு எடு, இப்போதைக்கு எடு.
இல்லை இல்லை போகிறேன். சரி போகிறேன் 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 போகிறேன்.
போறியா தைரியசாலியா? போயே ஆகணுமா அப்படின்னா மைக் ஆன்ல தானே இருக்கு. ஆமா ஆன்ல தான் இருக்கு. ஆ இந்த இந்த
இங்கே கால் போடுங்க.
பேசு.
மேல மேல கால் மேல.
மகளே ஆல்ரெடி ஏத்தி விட்டாச்சு. ஏறும்போது அவன் மூஞ்ச பார்க்கணுமே, அந்த ஊண்டு போகுது. அந்த குதிரை நவுண்டிச்சு திரும்பிச்சு பத்தியா? லைட்டா பீ கிழிச்சல. ஆனா என்ன கொஞ்சம் வேகமா ஓட விட்டு கூட்டு வாங்கண்ணே.
அவ்வளோதான், குதிச்சிருவா மேல
அது லைட்டா வேகமா ஓடிச்சுன்னா டொம்மு டொம்முன்னு அடிக்கும். அதான் தெரியுதா, ஆளு குதிரையை விட அவன் பெருசா இருக்கானே. இல்ல வாரல சைடு.
ஐயோ இங்கேயே ஆங்கிள் போயிட்டா மெதுவாக கூட்டு போகிறாங்களே.
ஆள் நிறைய இருக்காங்க.
ஆ வேகமாக ஓட விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி பக்கத்தில் ரொம்ப மூஞ்சி ரியாக்ஷன் தெரிஞ்சால் நல்லா இருக்கும்.
மிஸ்ஸு என்ன ஜாலியா இருக்கா?
ஓடாதுண்ணே.
காலையில இருந்து ஓடி டயர்டாயிருச்சு, ஆள் அதிகமாயிட்டான்.
ஆ சரி சரி.
இறக்கி விடு, இறக்கி விடு.
இறங்குற இறங்குற விட்டுறாத. அங்க பாரு, அவன் மூஞ்ச க்ளோஸ் அப்ல வை. மூஞ்சி க்ளோஸ் அப்ல வை.
இறங்குங்க பைக்ல
அவன் மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு.
மிஸ்ஸு
ஏன் கத்திட்டு இறங்கும் போது மூஞ்சி மாறுதல சேம். காலை பிடிச்சிட்டான் பயத்துல.
அப்புறம் மேல இருந்து விடு.
பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டா ஓடிச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனா ஆளுக்கு கூட்டம் அதிகமாயிட்டு கொஞ்சம் அது காலையில இருந்து ஓடி ஓடி லைட்டா டயர்டாயிட்டான். இது வேற தண்ணி திடீர் திடீர்னு இங்க வரைக்கும் வர, அதனால நாங்க மேலே ஏறி நின்றுட்டு இருக்கோம். வேற ஆப்ஷன் தெரியல எங்களுக்கு. ஏ போமா வாங்க. நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? நீ தான் சொல்லணும். வா, ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஓடியா?
பயமாதாங்க இருந்துச்சு. கவுத்து
பயமா தான் இருந்துச்சு. கவ ஐயோ கவுந்துருமோ இதாயிருமோனா. லைட்டா பீ கழிச்சல் எடுத்தங்கிறது ஏறும்போது ரொம்ப பயந்து இல்லை, ஏறும்போது பயங்கர பீ கழிச்சல். மூஞ்ச பார்க்க ஊண்டு போது கேமரால கேப்சர் ஆச்சான்னு தெரியல, என் கண்ணுல கேப்சர் ஆச்சு. இறங்கும் போதும் நல்ல பயம். ஏ இறங்கும்போது பயந்த அந்த காலு மாட்டிச்சே ஊண்டு பிடிச்சிக்கிறான். சரி போலாம் வாங்க, போயிட்டு ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுக்கணும்ல, அதுக்கு தானே வந்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரோம். இன்ஸ்டால அப்லோட் பண்ணியிருப்போம். இன்ஸ்டாவை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. NesaMani vlogs, அப்புறம் ஜாகிரதின். ஓகே, சங்கு பார்த்தீங்கன்னா பல வெரைட்டியில் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்குது, கடல்ல இருந்து எடுத்தது இருக்குது. வாப்பா முன்னாடி போகும்போது ஏதாவது கிடைக்கும்ல, அதெல்லாம். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீ செயின் இதெல்லாம் இருக்கும், வாங்கிக்கோ. ஏ இது ஒன்று வாங்கணும்ல,
இறங்கலையில ஸ்கூலுமே லீவ் விட்ட மாதிரி தான் கிடக்குது, ஒண்ணுமே இல்லாம.
மூணில் எந்த ரெண்டு எடுக்கலாம்?
இந்த இந்த இது
சும்மா வராமையாவது அதுல மாதிரி இருந்திருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் செட்டா இருந்திருக்கலாம், கூட்டம் இறங்கையிலையாவது இருந்திருக்கலாம்.
இது ரெண்டா? ம் கூட்டமாக இதாகும். நிறைய கல் ஆடுதுல.
இதுவா?
பூ பூன்னு ஊதி விட்டா உள்றியான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஃபோர்ஸாக ஊதுங்க, நாலு பேர் சேர்ந்து ஊதுங்க. Come on by. பூ
அப்புறம் இதெல்லாம் போயிடும்.
பரவாயில்ல, அது பவுச் இருக்கு, தப்பிச்சிரும். கபிஸ் என்ன ஒரு குதிரை சவாரிக்கே சரிஞ்ச மாதிரி இருக்கு. ஏலே என்னாச்சு?
வாங்க இல்லைங்க, இதில்
அங்கெல்லாம் நிக்கலப்பா, இங்கே நிக்கம்பா. போ போட்டோ எடு. பொண்ணு எடுக்கணுமா? போனது போயிட்டேன். இந்த ஒரு ஃபோட்டோ எடுங்களேன். மக்களே ஃபோட்டோ எடுக்க வந்தோம். ஆனால் ஃபோட்டோக்கு அந்த சூரியனில் சன்லைட்டுக்கும் ஃபேஸு ஒரு சைடு டார்க்காகவும் இதாகவும் இருக்குது, கரெக்டாக வர முடியுது. அந்த பெர்ஃபெக்ட் ஸ்வீட் ஸ்பாட் வந்து கிடைக்கல. அதனால் ஃபோட்டோ எடுக்கிற ஐடியா விட்டாச்சு. இப்போ உங்களுக்கு கடல் அலை எப்படி வருதுன்னு காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? பின்னாடி நிற்கிற இடத்துல திடீர்னு ஓவரை வந்து திருச்சிருது. இருங்க, நல்லா இருக்கா? வந்து இந்த கல்லில் அடிச்சு இப்போ ஒரு சின்னதாக போயிட்டு அப்படியே ஓரம் இங்கே இங்கே கால் வரைக்கும் தெரியுது. அந்த அளவுக்குலாம் வருது திடீர் திடீர்னு. நல்லா இருக்குது. இங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு அளவு கிடையாது. போனோம்னா சம்பவம் தான். ஒரே இழுவா இழுத்துட்டு போயிடும். அதெல்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க. அங்கெல்லாம் எல்லாம் எப்படி அடிக்க தெரியுதா? வருது தெரியுதா? செமையா இருக்கு. சரி சாப்பிட போமா? பசிக்குதா எல்லாத்துக்கும்? மணி வந்து ரெண்டரை ஆகிட்டு. இதுக்கு மேலே போனால் நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதனால் இப்போ போய் நல்ல சாப்பாடை சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம். இதுதான் அந்த டைமில் சுனாமி வந்து தானே ஏதாச்சும் சுனாமி அந்த புயல் தான்.
ஆமாம், சுனாமி இல்லை, அது வெள்ளம்.
சுனாமின்னு இந்த நார்மலாக இருந்துச்சு. அந்த சுனாமி இல்லாமல் ஒரு புயல் இது மாதிரி வந்து இந்த முன்னாடி அப்போ வந்து இது இந்த ஊரே அழிஞ்சிட்டு மொத்தமாக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயோ எழுபதுலேயோ வந்தது.
அது அழிஞ்ச அந்த பில்டிங் தான் இது. அதை போய் பார்க்கலாம் வாங்க.
சர்ச்சி.
சரி
நாங்கள் வரும்போது இதெல்லாம் போடவே இல்லைல்ல, இப்போ தான் போட்டிருக்கு. ஆ,
ஷூக்குள்ள மண்ணு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக போட்டு.
அங்கே அந்த இதுக்கிட்டேயே போய் அதில் உள்ளக்க வரைக்கும் போய் எடுத்தோம் ஃபோட்டோலாம். இப்போ இது ஃபுல்லாக அப்படியே பாதுகாத்து வச்ச மாதிரி வச்சுருக்காங்க.
அதை நார்த்தி ஆக்கிடுவாங்க மக்கள். மண்ணு வெறும்
<laughs>
பார்த்து தான் ஒட்டினாப்புல உங்களுக்கு சொல்ல புரியுதா உங்களுக்கு?
அரிச்சு அரிச்சு போய் இருக்கு. இவங்க கூட கொஞ்சம் போட்டோ எடுக்க சரிஞ்சு சரிஞ்சு அரிச்சு போடுவாங்க.
ஒரே ஐட்டமா யாருமே வாங்க மாட்டாங்க. இப்போ இதே இப்போ இருபது கண்ணாடி இருக்கு, யார்கிட்ட போய் கொடுக்க சொல்லுங்க?
இந்த பாறை தான் தெரியுதா? அந்த இது அந்த கல் பவள அந்த இது ஏதோ சொல்லுவாங்க, பவளப்பாறை தானே, அந்த கல் மாதிரி தான் இருக்கு.
சுண்ணாம்பு நுரக்கல்
நுரக்கல். ஆ நுரக்கல்.
இது உங்களுக்கு ஒட்டின கண்ணாடி தானே.
வந்து அழிக்கும் போது எப்படி இருந்திருக்கும்ப்பா,
எப்படி மொத்தமாக அடித்து இது பண்ணி
ஒரு ஊரே இல்லாத அளவுக்கு அழிச்சு விட்டுட்டு தான் யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்கும். சுத்தமா ஒண்ணுமே இல்லை.
எப்படி போடல வேணாம்.
அவ்வளோ தூரம் நடக்கணுமே.
அங்கிட்டு தானே, அங்கிட்டு தானே நீங்கள் சொன்ன கிணறு கிணறு
இதில் இதுக்குள்ளே தான் வந்த உடனே இருந்தது. அந்த அங்கே அங்கன்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடை சைடில் தான் இருக்கும்.
ஆ கடைகள் கிட்ட தான் இருந்தது அந்த கிணறு.
தண்ணீர் கிணறா
ஆ
குடிச்சு பார்த்தியா? குடிச்சு பார்க்க வேண்டியது, குடிச்சு பார்த்தா தண்ணீர் கிணறு இங்கே எங்கேயோ இருக்கணும், எங்கன்னு தெரியலையே. இதா இருக்குல்ல கிணறு, கொஞ்சம் பெரிய கிணறா கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம், பெருசாக இருக்குல்ல.
இதான்பா அந்த கிணறு, பாத்துக்கோங்க, வத்தாத கிணறு.
அல்ல அல்ல குறையாது.
அல்லு குறையுதா இல்லையா பாப்போம் இல்லையா? இந்த ஊர்கள் எல்லாம் அரிச்சு முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இருந்த
இது வரைக்கும் இருந்திருக்கு குடியிருப்பு. அப்படியே ஒண்ணுமே இல்லாம அப்படியே
இப்போதைக்கு கடைகளுக்கு மட்டும் குடிசை போட்டு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் கிடையாது. இங்க இருந்து எல்லாமே அரிச்சிருச்சு மொத்தமா. இப்பவே எவ்வளவு ஆக்கிரசமா இருக்கு, அப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அந்த வந்த டைம்ல. எப்பா மொத்தமா அடிச்சு தள்ளி இருக்கு.
எவ்வளவு சத்தம் லைட் ஹவுஸ்
பாவம். ம் மக்களே, ஃபைனலி சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்ச மாதிரி இந்த நன்னீர் கிணறு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இருக்கு கல்லை தான் காணோம்.
கல்ல காணும்.
கல்லு போட்டா மிதக்குமா? அது அந்த கல் எதுல போட்டாலும் மிதக்க தான் செய்யும். அது அந்த கல்லோட தன்மை. இந்த தண்ணியில இல்லை, எந்த தண்ணினாலும் அது மிதக்கும். அந்த கல்லோட தன்மையே அதுதான். ஆனா இது அதுக்குன்னு வச்சிருக்காங்களா?
அதை வந்துட்டு நாங்க சொல்றது வந்து ஸ்பெசிஃபிக்காக இங்க கட்டடம் கட்டுறதுக்கான உள்ள கல்லை சொல்றோம்.
அது அந்த கல் இல்லப்பா, அதை நம்பிடாதீங்க. சரி வாங்க போவோம். கிணறு கா காட்டியாச்சு, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிணறு எங்கள் வீட்டில் உண்டு. இப்போ மூடி வச்சிருக்கு. இருந்தால் கிணறு இருக்கு, பெரிய இதாக இருக்கு.
எல்லா வீட்லயும் எல்லா வீட்லயும் உண்டு இந்த கிணறு.
ஆ நல்ல பெரிய கிணறா இருக்கு. ஆனால் இப்போ அழுக்கு தண்ணி உள்ளே போன உடனே அதை வந்து அப்படியே மேலே போட்டு மூடிட்டாங்க.
ரிசிபலா உள்ள இறங்கு.
இல்லைன்னா முன்னாடி மீன்லாம் வாங்கி போடுவோம், மீன்லாம் கிடக்கும், நல்லா இருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னு வைங்களேன், அந்த கிணறு அடியில இருக்கும், மேலே வரைக்கும் நிறைஞ்சிரும். மேலே கையிலயே தண்ணி எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும், நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு ஐடியா, எனக்கு ஒரு ஐடியா. ரிசிபாலா உள்ள இறங்கி மிதக்கிறானோ.
ஆ இறங்கலாம், இது ஈஸி தான். அந்த இருக்குல்ல காலு மீதி எல்லாத்துலயும் இருக்கும்.
அதான் இறங்கு ரிசிபாலா.
நாங்களும் இறங்கி இருக்கோம்.
ரிசிபாலா இறங்கி மிதக்கிறானு பார்ப்போம்.
படி மாதிரி தான் இருக்கும். இங்கே இங்கே காலை இப்படியே வச்சு இப்படி இறங்கி போய்கிட்டே இருந்துட வேண்டியதான், முடிஞ்சு. அதே மாதிரியே இப்படியே வச்சு வச்சு ஏறி வந்துட வேண்டியதான்.
இறங்கிட்டாரு.
கீழே தர தெரியுது தானே.
ஆமா,
இவ்வளோதான் இருக்குது. நின்றுட்டு இப்படி கையை தூக்கினா கையை வெட்டிடும்.
காலு முழங்கால் வரைக்கும் தான். ஓ உள்ள போய் பாரு. ஆமா.
மக்களே, பாம்பன் பாலத்துக்கு வந்தாச்சு. முடிஞ்சிட்டு இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பழைய இது, புதுசாக அந்த கட்டியிருக்காங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடந்து போயிட்டு இருக்காப்புல போய். இந்த இதுலேருந்து அந்த இதை கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பாலம்ண்ணே இங்கே முடிஞ்சிரும், அங்கே அங்கே முடிஞ்சிரும். அந்த தண்ணி கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பாலம். இதை தான் வந்து இப்போ நம்ம பிஎம் வந்து திறந்து வச்சுட்டு போனாங்க தெரியுமா, சென்சேஷன் ஆயிடுச்சே. அதுதான் இந்த பாலம். இது அந்த அதே தான் சின்ன தூக்குறது சின்னதாக இருந்துச்சா, அது எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க பாரு. சின்ன அதை விட ட்ரிபிள் மடங்கு இருக்கு.
இப்படி தூக்கும், இது மேலே தூக்குற மாதிரி வச்சுட்டாங்க.
ஆ,
மேலே தனியாக அது மட்டும் தூக்குற மாதிரி அப்படியே லிஃப்ட் அப் அப்படியே
அப்படி இப்படியே தூக்கி
அந்த மாதிரி அப்படியே மேலே
லிஃப்ட் அப் மாதிரி.
அப்படியே இறக்கி,
தூக்கி அப்படியே இறக்குற மாதிரி
அதான் அந்த ரோப் கொடுத்துருக்கானுங்களா?
இது இப்படி ரெண்டா இப்படி பொழக்கும்,
ம்,
பொழக்கும்.
இந்த மாதிரி இப்படி பொழந்து இது போகும். இது இப்படியே போ, இப்படியே இறக்கு, கரெக்டாக அப்படியே மாதிரி தூக்கி செட் பண்ணி வச்சிட்டேன். அந்த ஹைட்ரா அந்த இது தூக்குறதுக்குள்ள அந்த கம்பிலாம் இருக்குது தெரியுதா, அந்த ரோப்பெல்லாம் வச்சு அப்படியே மேலே தூக்கி
ட்ரெயின் மாதிரி தான். அப்படியே மேலே தூக்கி கீழே இருக்கு.
ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸாக ஏதோ என்ன மெத்தடில் வச்சுருக்காங்க.
ட்ரெயின் ட்ரெயின் மாதிரி
கிரேன் என்ன?
இஓடி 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 இஓடி
அது
ஃபுல்லாக மேலே
ஹைட்.
ஸ்டேஷனா?
ம்,
மோட்டர் வச்சு அப்படியே சுற்றி அந்த ட்ரெயின் மாதிரி தானே தொங்குது.
நான் அதான் இஓடி மாதிரி.
ரயில்வே ஸ்டேஷனா?
ஏ, ரயில்வே ஸ்டேஷன்லாம் இல்லை, அது ஆப்ரேட்டிங் ஸ்டேஷன்.
செத்த பேல அங்கே இறங்கி, சரி அது ரயில்வே ஸ்டேஷன் பா, அந்த ஸ்டேஷன்ல ஆளுக்கு இறங்குறாங்க.
நட்ட கடுவுல
இறங்கி தண்ணியில குதிச்சு டக்க பக்கா டக்க பக்கா டக்க.
ஏ, அப்புறம் அது எங்கே உட்காந்து அப்புறம் தூக்குவாங்க?
கப்பல்ல வராங்க அப்படியே ஏறிப்பாங்க.
பிரிட்ஜு ஓவர் அந்த இது பிரிட்ஜு
அது அந்த ஆஃபீஸர்ஸ் அங்கே உள்ளவங்க வேலை ஆட்கள் இது அவங்களுக்கு தனியாக கட்டியிருக்காங்க.
அங்கேயோ அவங்க தான்.
முன்னாடி கிடையாது பெருசா, இப்போ கட்டுறதில்ல, தனியாக கட்டி வச்சிருக்காங்க.
ஆ சரி, வியூ பாயிண்ட் வேறு கொடுத்துருக்காங்க பாருங்க ஆஃபீஸில் அந்த சைடு.
மூணு வியூ பாயிண்ட் ஆ நல்லா இருக்கு, பிளேஸ் பார்க்க நல்லா இருக்கு தெரியுதா? அந்த அதுலேயே அந்த குட்டி குட்டி போட்டா நிற்கிற இதை விட அந்த சைடு போட்டு நிற்கும் பாருங்க. இந்த இருக்கா இது போட்டு, இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இப்படி நிற்கும் போது இந்த இது படத்துலலாம் வருமே, ஓ பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு விட்டுரு. சரி ரைட்டு, இங்கே வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு டக்கு டக்குன்னு இன்ஸ்டாவில் போட்டு விட போகிறோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரோம். ஆனால் இங்கே காற்று நல்லா வருது தெரியுதா? எப்பா அடித்த வெயிலுக்கு எதுக்கு நிற்கிறப்ப காற்று நல்லா சிலு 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 சிலுவென்று சில்லுன்று காற்று அடிக்குதாப்பா. இப்போதான் கொஞ்சம் இதமாக இருக்குது. சரி மகளே, இந்த லாரி போகுது, பஸ்ஸு போகுது. நான் கரெக்டாக அந்த ஜாயிண்ட்லேயும் இருக்கமா, டங் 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 அந்த ஜாயிண்ட்டு காட்டுறேன். ஐயோ லாரி வருதே, இதில் வந்து லைட்டாக காட்டு அந்த ஜாயிண்ட்டு தெரியும். அது டங் டங் டங். சின்ன வண்டி காருகளுக்கெல்லாம் ஆட முடியும். இந்த இதில் வா, இதில் வா, இதில் நல்லா தெரியும்.
ஆ அது பாலத்துனாலே இந்த மாதிரி பாலங்கள்லேயே ஆடும். இந்த இப்போ ஆடு இப்போ ஆடும் டங்குன்னு அது நல்லா இருக்கு. டிங் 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 ஆ ஆடுறது எங்க டிங் டிங் டிங். அடுத்ததான் லாரி வருதா? இல்லை வரும்போது நம்மளை காட்டு, அது ஆடுற அந்த ஃபீல்டு. ஆ இன்னும் அந்த ஆடித்தான் இருக்கு. அங்கே போகிறதுக்கே இன்னும் லைட் அதிர்வு இருக்கு. பக்கத்தில் போகிறப்போ நல்லா டிங் டிங்குங்குது. நம்ம அடுத்து வந்து அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். இடையில டீ காப்பி குடிக்க ஏதாவது நிப்பாட்டிட்டு நைட்டு சாப்பாடு வீட்டில் தான், அப்படி போயிட வேண்டியதான். சரி வாங்க
இதுதான் இதுதான் ரைட்டு தான். இப்படி தான் வந்து போகணும்.
மக்களே. கீழக்கரையில் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா துதல். நாங்கள் போகிற வழியில் கீழக்கரை கொஞ்சம் ஊருக்குள்ளே வந்தால் வந்துடும். அதோட அந்த சைடு வந்தாச்சு. முன்னாடி இங்கே வாப்பாலாம் போனால் வாங்கிட்டு வருவாங்க. அதனால தான் துதல் இது. சரி நம்ம வாங்கிட்டு போகலாம்.
முதல்னா அல்வா.
ஆ துதல்லாம் நான் காட்டுறேன். அல்வாலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே தான் ஃபேமஸாக. எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். துதல் எவ்வளவு? இது எவ்வளவு?
கிலோ முந்நூற்றி அறுபது ரூபா கருப்பட்டி தூதல் கிலோ.
இது கிலோ. ம் கருப்பட்டி துதல் மட்டும் தான் இருக்கா?
நார்மல் சீனி கருப்பட்டி தூதல் இருக்குது.
ம்
இது ஐம்பத்தஞ்சு ரூபா கால் கிலோ.
கால் கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா. எது நல்லாயிருக்கும்? வழக்கமாக உள்ளது எது?
கருப்பட்டி டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ
இது சீனி கருப்பட்டி,
சீனி கருப்பட்டி.
இதுலேயும் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துப்பாங்க.
ம் இதுதானே நல்லா வழக்கமாக வாங்குறது இதுதானே?
வழக்கமாக எல்லாம் வாங்குறது தான்.
துதல் வாங்கிட்டு போகிறது தானே?
இல்லை க அதாவது கருப்பட்டி தூதல் நம்ம பிராண்டு.
ஆ
இது சீனி கருப்பட்டி.
சரி ஓகே. சரி இது ஒரு கிலோ கொடுங்க. இது ஒரு ஒரு கிலோ கொடுங்க. இது ஒன்று அரை கிலோ டப்பா.
ம் அரை கிலோ.
அதான் கேட்டேன் இது எவ்வளோ ஒரு டப்பான்னு.
அதான் அரை கிலோ ஒன் எயிட்டி. இது முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ.
ஆ இது ஒரு ஒரு கிலோ கூட.
இது நார்மல் அரிசி, பச்சரிசி, பொன்னி அரிசி, இது இனிப்பு பணியாரம். இப்போ மூணு ஐட்டம் வரும்.
இனிப்பு
ம் கருப்பட்டி ஆட் பண்ணி.
இதுதான். இது எவ்வளவு? மூணு?
இது இது அறுபது, அறுபத்தஞ்சி, தொண்ணூறு ரேட்.
இது தொண்ணூறுண்ணா. ம். அப்போ இதில் ஒன்று, இதில் ஒன்று இருக்கட்டும். இதில் ஒரு நாலு எடுங்க. வச்சிடலாமா? வச்சிடலாம். பேக்குள்ள காணுமா? இவ்வளோதே அடைச்சிடாம.
இந்த அவங்க பெரிய ஒரு ஆள் இந்த ஃபோட்டோ ஊருக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, சந்து பொந்துமாக இருக்கும்.
ஆ
அதனால் ஃபோன் பண்ணுவாங்க, அடையாளம் கேட்டு கேட்டு வருவாங்க, ரொம்ப திணற.
ம்
அதனால் ரொம்ப நாளாக பிளானிங் இருந்தது. அதுக்கு அந்த பில்டிங் கட்டின உடனே
கரெக்டாக இங்கே கடை இங்கே வந்து வாங்கிட்டு மற்றபடி உள்ளூர்காரங்களுக்கெல்லாம் உள்ளே இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க.
இப்போ நம்ம வெளியூர் போகிறவங்க ஃபுல்லாக வெளியூர் போகிறவங்களுக்காக தான் இந்த பிராஞ்சி. ஊருக்குள்ளே உள்ளவங்க எல்லாம் ஊரில் வாங்கிடுவாங்க. அப்புறம் பழக்க வழக்கத்துக்காக கொஞ்சம் நட்பு நட்புகள் இருப்பாங்கள்ல, அவங்க எனக்காக வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ சரி, ஓகே.
மெயின் மெயின் நோக்கம் இந்த வெளியூர் ட்ராவலில் உள்ளவங்க.
அந்த வெளியூர்
மொத்தம் ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகுதுன்னா கடை ஆரம்பிச்சு.
ஐம்பத்தஞ்சு வருஷம் அவங்க இன்னும் இருக்காங்க.
ஐம்பத்தஞ்சு வருஷமாக குடிசை தொழிலில் ஆரம்பிச்சதுன்னா இருக்காங்க.
அவங்க தான் வந்து திறந்து வச்சாங்க புதுசாக தொழில் மாதிரி ஆரம்பிச்சு. ஆ அவங்க தான் வந்து இதை, இதை திறந்து வச்சாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்.
சரி சரி சரி.
சரி மக்களே, ஐம்பத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா கடை வச்சு குடிசை தொழிலில் ஆரம்பிச்சு அடுத்து இன்னொரு கடை உள்ளே போட்டிருக்காங்க. அப்புறம் பஜாரில் ஒரு கடை வச்சுருந்துருக்காங்க. இப்போ வெளியூர் போகிறதுக்காக நமக்கு தூத்துக்குடி இப்போ போகும்போது நம்மளும் தேடி அலைஞ்சு இங்கே பக்கத்துலேயே மெயின்லேயே இருக்குன்னாங்க. ஃபஸ்ட்டு அங்கே பெட்ரோல் பங்க்கில் கேட்டோம், ஊருக்குள்ளே சொன்னாங்க. அப்புறம் இங்கே கடை பேர் இந்தானே சொன்னாங்கன்ட்டு இங்கே கேட்டு வந்தோம். கடை பேர் சொன்னாங்களே அப்படின்ட்டு இங்கே வந்து வாங்கியாச்சு. சரி மக்களே, இங்கே இவங்க தான் ஃபேமஸ்ஸு.
நல்லது
இங்கே பேர் கேட்டாலே எங்கே கேட்டாலும் இந்த பேர் தான் சொல்கிறாங்க ஃபேமஸ்ஸுன்ட்டு. சரி, ஆ நல்லது.
நல்லது.
கடை இங்கே வச்சது காரணம் வந்து இவங்களுக்காக வெளியூர் போகிற மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக இங்கே கடை வச்சுருக்காங்க. இவங்களோட ஆத்தென்டிக் கடை ஊருக்குள்ளே இருக்குது, பக்கம்தான், ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அங்கே வாங்குறதா வாங்கிக்கலாம், இல்லை இங்கே வாங்கலாம் வாங்கிக்கலாம். எல்லாம் ஒரே கடையில் ஒரே இதுதான், சேமு தான். வாங்க போகலாம். சரி மக்களே, அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். செல்லக்கனி இவங்க இன்னும் இருக்காங்க. இவங்க தான் அந்த ஓப்பன் பண்ணி வச்சாங்களாம், இவங்க இன்னும் இருக்காங்களாம்.